வக்ஃபு சட்டங்கிறது வெள்ளைக்கார ஆட்சி காலத்திலேயே கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல அது இன்னும் விரிவாக உருவாக்கப்பட்டுச்சு. திருத்தங்கள்லாம் முன்பும் பண்ணப்பட்டதுதான். வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூட சில முக்கியமான திருத்தங்கள் பண்ணப்பட்டிருக்கு. வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் பராமரிப்பதற்கு அகில இந்திய அளவில் ஒரு சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில் என்று ஒன்று இருக்கு, ஒரு மத்திய வக்ஃபு கவுன்சில். அதில் உறுப்பினர்களாக ரெண்டு பெண்கள் இருக்கணும் என்று ரெண்டாயிரத்தி பதிமூணுல திருத்தம். அந்த மாதிரி திருத்தமெல்லாம் அப்பொழுது முஸ்லீம் மக்கள் வரவேற்றாங்க. திருத்தமே செய்யக்கூடாது என்று அவங்க வம்படி வழக்கடி பண்ணல. செய்யற திருத்தம் எத்தகையது, எதற்கானது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சட்டமாக்கிட்டாங்க. அது மூணே நாள்ல, முத நாள் மக்களவையில நிறைவேறுது, அடுத்த நாள் மாநிலங்களவையில நிறைவேறுது, மூணாவது நாளே கையெழுத்து போடுறாங்க குடியரசுத் தலைவர். படிச்சாங்களா படிக்கலையானே தெரியல. இந்த சட்டம் என்பது திருத்த சட்டமே அல்ல, கிட்டத்தட்ட புது சட்டம். நூத்தி பதிமூணு சரத்து உள்ள ஒரு சட்டத்துக்கு நாற்பத்தி எட்டு சரத்துக்கள் உள்ள ஒரு திருத்த சட்டம். இதுக்கு பேர் திருத்துறதாங்க, ஒழிச்சு கட்டுறது. இதை வந்து அதை ஒழிச்சு கட்டுவதற்கான திட்டம் என்று ஆயிடுச்சு. ஆகவேதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கடும் எதிர்ப்பு. இப்போ ஒரு பாஜக ஆட்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஒரு மாநிலத்தில், அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகிட்ட போய், ஐயா நான் வந்து இந்த சொத்தை எழுதி வைக்கலாம்னு இருக்கேன், வக்ஃபு சொத்தா, நான் வந்து ஐந்தாண்டு காலத்துக்கு மேலாக இஸ்லாம் கொள்கையெல்லாம் கடைபிடிச்சிருக்கேன்னா அவர் உடனே சர்டிஃபிகேட் கொடுப்பாரா? அவர் ஆயிரத்தி எட்டு கேள்வியை கேட்பாரு. நீ வந்து ஒழுங்கா தொழுகை இருக்கியா, ஹஜ் யாத்திரை போனியா, இவ்வளவு கேட்டு இதுக்கெல்லாம் அவர் சர்டிபிகேட் கொடுத்தா. மனுஷனுக்கு தர்மம் பண்ணுகிற எண்ணம் வர்றதே அபூர்வம். நான் வந்து தானம் பண்ணலாம்னு இருக்கேன், கடைசியில் எனக்கு இவ்வளவு இடைஞ்சல் பண்ணா போங்கடா நீங்களும் ஆச்சு உங்க தானம் ஆச்சுன்னு திரும்பில வந்துடுவாரு. நீங்க ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, அரசாங்க சொத்துன்னு ஒரு கான்செப்டை ஒரு கருத்தியல கொண்டாந்துட்டாங்க. மூலச்சரத்துல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒரு ஒரு அரசாங்க சொத்து வக்ஃபு சொத்தாக இருந்தால் அது வக்ஃபு சொத்து ஆகாது அப்படின்னு ஒரு வாக்கியத்தை போட்டிருக்காங்க. இப்ப என்னன்னா, இது அரசாங்க சொத்தா இல்லையா என்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தீர்மானிப்பார்னு அடுத்த வாக்கியம் போட்டிருக்காங்க. இது திருத்த சட்டம் என்கிறார். நான் சொல்லுவேன், இது திருட்டு சட்டம். முஸ்லிம்கள் சொத்துக்களை திருடுகிற களவாடுகிற சட்டம். இப்ப புரியுதுங்களா? இது வெறும் சொத்து விவகாரம் அல்ல, இது வெறும் சொத்து உரிமை அல்ல, மத உரிமை. ஒரு பள்ளிவாசல் அவங்க நடத்த முடியாது, ஒரு மசூதியை நடத்த முடியாது, தர்காவை நடத்த முடியாது, ஒரு அனாதை இல்லத்தை நடத்த முடியாது வக்ஃபு சொத்து என்கிற அடிப்படையில். அவ்வளவுக்கும் கட்டையை போடுறதுக்கான ஏற்பாடு.